பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தை 8. நீர் விரும்புவதை என்னிடம் கேளும், பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன், பூ உலகை அதன் கடை எல்லை வரை உமக்கு உரிமையாக்குவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதிகாலையிலே உண்மையான விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதித்து உங்களுடைய ஜெபத்தின் வழியாக அவர் மகிமை அடைவாராக. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் நம்மை தேடி வந்ததற்கு ஒரே ஒரு காரியம், நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக. நம்முடைய குற்றப்பழிகள், நம்முடைய வேதனைகள், நம்மளுடைய பாவம் எல்லாவற்றையும் கல்வாரியிலே சுமந்து தீர்த்து நமக்கு நம்மிடம் இருந்த அடிமை பத்திரத்தை அவர் அழித்துவிட்டு தந்தையினுடைய வலப்புறத்திலே அமர்ந்து இருக்கின்றார். இதை நாம் விசுவசிக்க வேண்டும். அவ்வாறு விசுவசித்தால்தான் நாம் ஆண்டவரை தேடி வரும் பொழுது, ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஜெபிக்கும் பொழுது அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நீர் விரும்பியதை என்னிடம் கேளும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். உங்களுடைய உள்ளத்தில் ஏராளமான எண்ணங்கள் இருக்கலாம், ஏராளமான விருப்பங்கள் இருக்கலாம். அவை அனைத்தும் ஒன்றாக சேர்த்து இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை மட்டும் நம் நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கேட்டு பாருங்கள். அவர் உங்களுக்கு உண்மையிலும் உண்மையுமாக கொடுப்பார். எல்லாவற்றையும் உங்களுக்கு உரிமை சொத்தாக மாற்றுவார். எதற்காக அவர் எல்லாவற்றையும் நமக்கு தர வேண்டும்? எல்லாவற்றையும் எதற்காக நாம் உரிமை கொண்டாட வேண்டும்? எதற்காக ஆண்டவர் உரிமை சொத்தாக மாற்ற வேண்டும் என்பதை நாம் பார்த்தோமே என்றால், நாம் அனைவரும் அவருடைய செல்ல குழந்தைகள். நாம் அனைவரும் அவருடைய கரங்களில் தவழக்கூடிய அன்பு குழந்தைகளாக இருக்கின்றோம். எனவேதான் அணு தினமும் அவர் நம்மை ஆசீர்வதித்து நாம் விரும்பி கேட்கக்கூடிய எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். மீண்டும் இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், யார் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும்? கடவுளிடம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். யாரை விசுவசிக்க வேண்டும்? கடவுளாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்க வேண்டும். அவ்வாறு விசுவசித்தாதான் இந்த கலக்கமான சூழ்நிலையிலே ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது, அவரை தேடும் பொழுது, அவர் எல்லாவித கலக்கங்களையும் எடுத்து மாற்றி பயத்தின் ஆவியை அப்புறப்படுத்தி நம்மை மார்போடு அணைத்துக் கொள்வார். நம்மை தாளாட்டி சீராட்டி நம்மை பலப்படுத்தி வழி நடத்துவார். அன்பார்ந்தவர்களே, இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கின்றதா? கண்டிப்பாக இருந்திருக்கும். கைவிடப்பட்ட நிலைமையிலே, வேதனையோடு இருந்த நிலைமையிலே, யாரும் இல்லை என்கின்ற எண்ணத்தோடு நாம் இருந்த பொழுதும் ஆண்டவரை கூப்பிட்ட நேரத்திலே அவர் இதோ நான் இருக்கிறேன் என்று பதில் கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து இருக்கின்றார். எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் இருக்கின்றது என்பதை நான் கேட்டேன் என்றால் உண்மையிலே உங்களால் சாட்சியாக நிற்க முடியும். எனவே இந்த நாளிலே ஆண்டவரை நோக்கி அதிகமாக நாம் செபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுவார். அன்பார்ந்தவர்களே, மத்தேயு நற்செய்தி 21வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது நம்பிக்கையுடன் கேட்பவை எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு தருவார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் கண்டிப்பாக ஆண்டவரிடம் இருந்து பெற்றிருப்பீர்கள். நீங்கள் இறைவனிடம் வேண்டி நம்பிக்கையோடு கேட்ட பொழுது கண்டிப்பாக அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுத்திருப்பார். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். என் மகனே, மகளே, நான் உன்னை தேடி விண்ணில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாய் வந்திருக்கின்றேனே, ஏன் நீ என்னிடம் பேசவில்லை? நீ ஏன் என்னிடம் கேட்கவில்லை? இந்த நாளிலாவது நீ கேள், நான் உனக்கு தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, எனக்கு பிடித்த ஒரு இறை வார்த்தை, பார்த்தலமேயு என்று சொல்லக்கூடிய ஒரு குருடன், அவன் எரிகோ பட்டணத்தை நோக்கி ஆண்டவர் போய்கொண்டு இருக்கின்றார். அவர் அந்த பட்டணத்தின் வெளியிலே இருந்து பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கின்றார். நாம் இந்த காலத்திலும் பார்க்கலாம், உடல் ஊனமுற்றவர்களை, கண் பார்வை அற்றவர்கள் அநேக பேர் தெரு ஓரங்களிலே கோயிலுக்கு முன்பாக இருந்தும் பிச்சை எடுத்துக்கொண்டு இருப்பதை நாம் பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, அதே போல் இந்த பார்த்தலமேயு என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர், அவருக்கு ஒரு கருப்பு நிற ஆடை கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. ஏனென்றால் அந்த இடத்திலே குதிரையில் செல்கிறவர்கள் அந்த ஆடையை பார்த்த உடனே இவருக்கு கண் பார்வை தெரியாது என்று அவர்கள் புரிந்து கொள்வார்கள், அவர்கள் ஒதுங்கி போவார்கள். எனவே இவர் அந்த ஆடையை போர்த்தி கொண்டு அந்த இடத்தில் இருக்கின்றார். அந்த நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கடந்து செல்லும் பொழுது அவர் கேள்விப்படுகின்றார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் கடந்து போகின்றார், எனவே இந்த நாளிலே நான் அவருடைய கரத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகின்றார். இயேசுவே, தாவீதின் மகனே, என் மீது மனம் இறங்கும் என்கின்ற அந்த ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுக்கின்றார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவன் பக்கம் திரும்பி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நீ இப்பொழுது சொல், என்ன விருப்பம் உன்னிடம் இருக்கின்றது என்பதை நான் பார்க்க வேண்டும், நீ என்னிடம் கேள் என்று சொல்லுகின்றார். உடனடியாக அந்த பார்த்தலமேயு என்று சொல்லக்கூடிய குருடன், இயேசுவே, நான் பார்வை பெற வேண்டும் என்று சொல்லி கேட்கின்றார். அந்த நொடி பொழுதிலே அவன் பார்வதை பெற்றான். பிரியமானவர்களே, அந்த இடத்திலே ஆண்டவர் அவருடைய ஜெபத்தை கேட்டு அவர் இழந்து போன பார்வையை திரும்ப கொடுத்தார். எத்தனை பேர் உண்மையிலே உடல் சுகம் அடைந்திருக்கின்றீர்கள் ஜெபத்தின் வழியாக? எத்தனை பேர் இந்த உலகத்திலே ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர் ஆண்டவருடைய பாதுகாப்பின் வழியாக? ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இருக்கிறீர்களாம்? ஆண்டவரை நோக்கி உண்மையிலே நீங்கள் நன்றி ஜெபத்தை ஏறெடுத்து இருக்கிறீர்களாம்? அப்படி இல்லை என்றால் இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். இதுவரை செய்த எல்லா காரியத்திற்கும் நன்றி செலுத்துங்கள். எவ்வளவு பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார், நன்றி செலுத்துங்கள். உண்ண உணவையும் உடுக்க உடையும் தங்குவதற்கு இடமும் கொடுத்திருக்கின்றார், நன்றி செலுத்துங்கள். நல்ல கணவனையோ மனைவியோ பிள்ளைகளை கொடுத்திருக்கின்றார், நன்றி செலுத்துங்கள். நீங்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போவதற்கு வாகனம் கொடுத்திருக்கின்றார், ஆசீர்வதித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் விரும்பி கேட்கக்கூடிய எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். எல்லா ஜெபத்திலும் உங்களுக்கு நான் நீடிய நம்பிக்கை இருக்குமே என்றால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆம் பிரியமானவர்களே, தீய ஆவி பிடித்த ஒரு சிறுவன் நலம் அடைவதை குறித்து மார்க் நற்செய்தி 9வது அதிகாரத்திலே வாசிக்கலாம். அப்பொழுது அங்கே இயேசு அவரை நோக்கி கேட்கின்றார், இது இயலுமானாலா, நம்புகிறவனுக்கு எல்லாம் நிகழும் என்று சொல்லுகின்றார். அவர் சொல், உம்மால் இயலுமானால் என் மகனை நீ குணமடைய செய்யும் என்று கேட்கின்றார். பிரியமானவர்களே, அவனுடைய சந்தேகத்தையும் அந்த டவுட்டையும் அந்த இடத்திலே ஆண்டவர் மிகவும் தெளிவாக கிளியர் செய்து ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் நம்பினால் நமக்கு செழிப்பு உண்டாகும். நாம் ஆண்டவரை நம்பினால் நம்முடைய வாழ்க்கையில் முன்னேறலாம். ஆண்டவரும் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமது குரலை கேட்டு நமக்கு பதில் கொடுப்பார். இந்த நாளிலே ஆண்டவர் என்னுடைய குரலை கேட்க வேண்டும், என்னுடைய ஜெபத்தை கேட்க வேண்டும் என்று சொல்லி நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கலாம். ஒருமனப்படுவோம், கண்களை கும்பிடுவோம், எல்லா சிந்தனைகளையும் அப்புறப்படுத்திவிட்டு நற்கருணை நாதர் மீது கண்களை பதிய வைத்து சில மணித்துளிகள் நாம் ஜெபிப்போமாம். இப்பொழுது நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நீர் விரும்புவதை என்னிடம் கேளும், பிற நாடுகளை உமக்கு சொந்தமாக்குவேன் என்று வாக்கு கொடுத்து ஆண்டவரே, பூ உலகின் கடை எல்லை வரை எங்களுக்கு சொந்தமாக தர நல்ல ஒரு தகப்பனாக, நல்ல ஒரு தாயாக, உற்ற நண்பராக எங்களோடு கூட இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, சில நேரங்களில் உள்ள கலக்கத்தோடு இருக்கின்றோம், வேதனையோடு இருக்கின்றோம், நம்பிக்கை அற்றவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எங்களுடைய நம்பிக்கையை நீர் அதிகரிப்பீராக ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பட்ட கலக்கங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றிடுவீராக. ஒவ்வொரு நாளும் உமது குரலை கேட்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்தில் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் ஆசீர்வதியும் சுவாமி. அவருடைய விண்ணப்பங்களை ஆசீர்வதியும், எல்லாவற்றிற்கும் பதில் கொடுத்து அவர்களை சாட்சியாய் நிறுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.